ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கதை கேட்கலாம். சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் இருபது. பெண்களிடம் எச்சரிக்கை உணர்வு அதிகம், நுட்பமான அறிவும் அதிகம். தேனுஷா இவற்றில் சற்று மந்தம். இல்லவே இல்லை என்று கூட இல்லவே இல்லை என்று சொல்ல முடியாது. அதை புரிந்து கொள்ளும் ஆர்வம் குறைவு. இன்று கணவன் வருகிறான் என்றுதான் அவள் அலங்காரம் செய்தது. பொதுவாகவே பெண்களின் எண்ணம் அதுதான். வெளியே எங்காவது போவதாக இருந்தால் மட்டும்தான் நன்றாக தன்னை அலங்காரம் செய்து கொள்வார்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும்போது அந்த பழைய நைட்டி தான். வேலைக்கு போகும் பெண்கள் பெண்கள் தான் எப்போதும் தன்னை நன்றாக அலங்காரம் செய்து கொள்வார்கள். வெளியே நாலு பேரை பார்க்கும்போது மரியாதையா கௌரவமா இருக்க வேண்டுமே, அப்படித்தான் அவர்கள் எண்ணம். குருபரன் மனைவி தன்னிடம் சொன்னதை வைத்துத்தான் இன்று மகனிடம் அப்படி பேசினார். மகனின் அந்தரங்கத்தில் தலையிடும் ஆள் அவர் இல்லை. ஆனால் இங்கே மகன் மருமகள் வாழ்க்கை நல்ல விதமாக அமைய வேண்டும் என்று தான் இந்த பூஜை செய்கிறார். அப்ப உண்மையிலேயே அவர்கள் மனதாலும் உடம்பாலும் கணவன் மனைவியாக இருக்க வேண்டும். அதைத்தான் சொன்னார். அறைக்குள் வந்த தேனுஷா படபடப்பாகத்தான் உணர்ந்தாள். காரணம், இத்தனை நாள் கணவன் இல்லை என்பதால் அவள் இயல்பாக அந்த அறையில் நடமாடினாள். அப்போதும் அவளுக்கு அவன் கொடுத்த அறையில்தான் பாய்விரித்து படுத்து கொண்டாள். இன்று லைட் எரிந்து கொண்டு இருந்தது. மெல்ல தலை நிமிர்ந்து பார்த்தாள். கணவன் போன் பார்த்து கொண்டு இருந்தான். அவள் கதவை தாளிட்டு விட்டு அவள் அறைக்கு செல்ல திரும்பினாள். இவளுக்கு என்ன கொழுப்பு, அந்த அறைக்கு போறா, நான் இவளை தாங்கணுமாமா என்று கருவிக்கொண்டான். அவள் அறைக்கு சென்றதும் பின்னாடியே சென்றான். அவள் தன் அறையில் பாயை எடுத்து விரிக்கப் போக அவள் கைப்பிடித்து தடுத்தவன் அவளை இழுத்து கொண்டு தன்னறைக்கு வந்தவன் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அவள் பக்கம் திரும்ப இப்ப அவள் பேய்மொழி முழித்து கொண்டு இருந்தாள். எதுக்குடி இப்படி முழிக்கிற? உன் மூஞ்சியே உன் மூஞ்சியில நல்லா இருக்கிறதே இந்த மொழி மட்டும்தான், அதையும் இப்படி முழித்து கெடுத்து கொள்ளாதே என்றவன் அவளை மெத்தையில் சரித்து தானும் சரிந்தான். ஆண் பெண் உறவு என்பது அன்பு காதல் கொண்டதா இருக்கணும், இல்லை ஆர்வம் கிளர்ச்சி ஆசை கொண்டதா இருக்கணும். எதுவுமே இல்லாமல் எப்படி ஒரு பெண்ணை தொட முடியும் என்று தயங்கினான். ஆனாலும் பெற்றோர் பார்த்து வைத்த பல திருமணங்கள் இப்படி உடல் அளவில் இருந்துதானே தொடங்குகிறது. நானும் அதையே முயற்சி பண்றேன் என்றுதான் பெண் அவளை தன்னுடன் இழுத்து அணைத்து கொண்டான். பாவம் பேதை அவள் தான் அவள்தான். கணவனின் ஒற்றை அணைப்பில் அவள் உடலே ஜில்லிட்டு போக உடல் நடுங்கியது. அவள் உடலில் இருந்த குளிர்ச்சி அவள் பயத்தை காட்டியது. ஏனோ இந்த அணைப்பும் முத்தமும் அவள் பயந்த அந்த பார்வையும் அவனுக்கு புதிதாக இன்பமாக இருந்தது. முதலில் இஷ்டமே இல்லாமல் தொட்டவனை அந்த காட்டுப்பூ தன்னை நோக்கி ஈர்த்து கொண்டது. அவன் கலா ரசிகன். இதுவரை அவன் பெண்ணின் உடல்தான் அழகு என்று நினைத்திருந்தான். ஆனால் இப்போது அவள் தொட் அவள் அவன் தொட்டபோது சிலிர்த்த அவள் உடலும் மயங்கிய அவள் தோற்றமும் ஏனோ அவனுக்கு ஒருவித போதை ஏற்றியது. தன்னவளை துளி துளியாய் ரசிக்க அவன் தயாரானான். புதுவிதமான நதியில் மெல்ல மெல்ல காலெடுத்து வைத்து அவளை அழைத்து கொண்டு அந்த தாம்பத்திய கடலில் மூழ்கினான். அவள் பயமும் சிலிர்ப்பும் வெக்கமும் வேண்டாமாமா என்ற சினுங்களும் அங்கே தொடா அங்கே தொடாதீங்க இங்கே தொடாதீங்க என்ற பதட்டமும் அவனுக்குள் ஒருவித உற்சாகத்தை கொடுக்க அவள் கொலுசின் ஓசையும் வளையலின் சினுங்களுமாய் அவன் அவளுடன் ஒன்றாக கலந்து விட்டான். வழக்கம்போல் அலாரம் அடிக்க பட்டென விழித்தவள் கண்டது தன்னை அணைத்தபடி படுத்து இருந்த கணவனைத்தான். அந்த மெல்லிய இரவு விளக்கின் வெளிச்சத்தில் தன்னவனின் முகத்தை பார்த்தாள். தலை கலைந்து நெற்றியில் முடிக்கற்றை தவழ்ந்தது. நல்ல நிறம், அளவான மீசை, கூர் நாசி, எக்ஸசைஸ் செய்து முறுக்கேறிய உடல், அவன் உயரம் பள்ளி கொண்ட அந்த அரங்கனை போல் அவன் அவள் கண்களுக்கு தெரிந்தான். அவள் இரண்டு முறை தாய் தந்தையோடு ஸ்ரீரங்கம் சென்றிருக்கிறாள். அப்போது அங்கே படுத்திருக்கும் அரங்கனை கண்டபோது அவளுக்கு அவர் சாமி என்றோ அவரை கும்பிடணும் என்றோ ஏதாவது அவரிடம் வேண்டிக் கொள்ளணும் என்றோ ஒருபோதும் தோன்றினது இல்லை. கண்விரிய அந்த பாம்பனையில் படுத்திருக்கும் அரங்கனை ரசிப்பாள். அதிலும் அந்த வசீகரமான முகமும் புன்னகைக்கும் அந்த உதடுகளும் ஏனோ அவளை வா என்னிடம் என்று வசீகரிக்கும். அப்படித்தான் இதோ படுத்திருக்கும் என்னவனும் எனக்குள் அப்படித்தான் தெரிகிறான். அவனை நோக்கி என்னை இழுக்கும் காந்தமாய்த்தான் தெரிகிறான். அவனை சற்று நேரம் ரசித்தவள் மெல்ல குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அவன் லேசாக புரள பயந்து போய் படக்கென எழுந்து தன் உடைகளை அள்ளிக்கொண்டு அவள் அறைக்கு சென்றாள். வழக்கமாக நான்கரை மணிக்கு வந்துவிடும் மருமகள் இன்று வரலை என்றதும் சற்று நிம்மதியாகத்தான் இருந்தது. அதே சமயம் தினமும் அவள் பூஜை செய்ய வேண்டும் என்பதால் அவர் கவனமாகவும் இருந்தார். நாலு நா நாலே முக்காலுக்கு மருமகள் வரவும் தான் நிம்மதியாக பூஜையை தொடர்ந்தார். மருமகளின் முகம் பார்த்தே அவள் மலர்ந்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்ட சௌந்தரம் வயிற்றில் பால் வார்த்த மாதிரி குளிர்ந்து போனார். மகனைப் போலவே மருமகளுக்காகவும் வேண்டிக் கொள்ளும் மாமியார் அவர். தன் பெண்களை விட ஒரு படி அதிகமாகவே மருமகளை சௌந்தரம் கவனித்து கொண்டார். அதற்கு அவர் மனதில் பல காரணங்கள் உண்டு. சின்ன மகள் கூட அடிக்கடி, அம்மா மருமகள் வந்த பிறகு நீ என்னை கண்டுக்கிறதே இல்லை என்பாள். உண்மையும் அதுதான். மருமகளை அப்படி பார்த்து கொள்ளும் போது மாமனார் மாமியாருக்கு சற்று நிம்மதி கிடைத்தது. அதுதான் உண்மை.
அன்று பூஜை முடிந்ததும் மாமியார், நீ இன்று முழுவதும் விரதமாய் இருக்கணும் சரியா என்றார். அப்பத்தான் அடிவயிறு கலங்கியது. தேனுஷாவிற்கு மாமனார் மாமியார் ரொம்ப நல்லவர்கள், பார்த்து பார்த்து கவனித்துக் கொள்கிறார்கள். அதே சமயம் இதோ இந்த பூஜை புனஸ்காரம் விரதம் என்று அவளை பட்டினியும் போடுகிறார்கள். அவளுக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு. ஆனால் பூஜை செய்வது, கோவில் கோவிலாக போவது, விரதம் இருப்பது இது எல்லாம் அவள் வீட்டில் யாரும் செய்தது இல்லை. செய்யும் பூஜையை காலையில் ஆறு மணிக்கு மேல் செய்தால் என்ன, அது கூடாது. அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் மாறி மாறி வரும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் எப்பவுமே நல்லது. அதுதான் நாள் நல்லா இல்லை என்றால் கூட அந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம் என்பார் மாமியார். வேறு என்ன பண்றது, அவர் சொல்றபடி அந்த அதிகாலை நேர பூஜை மட்டும் செய்தே ஆகணும். இன்று என்னடா என்றால் எனக்கு பசி உயிர் போகுது, விரதம் இருக்கணும் என்கிறார் மாமியார். என்ன செய்வது என்று அவள் தன்னையே நொந்து கொண்டு தன் அறைக்கு சென்றாள். முன்பு அவள் மட்டும் இருந்தாள், இப்ப அவனும் இருக்கிறான். அறைக்குள் நுழையும் போதே மாமியார், அந்த அறைக்கு நீ இன்று முழுவதும் போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார். கீழே உள்ள அறையில் போய் இரு என்றார். சற்று நேரத்தில் சஸ்தி எழுந்ததும் ஆள் விட்டு அவன் அறையை சுத்தப்படுத்தி மாப் போட்டு போர்வை தலையணை உறை அத்தனையும் கலற்றி துவைக்கச் சொன்னார். சஸ்திக்கு இதெல்லாம் என்ன என்றுதான் தோன்றியது. சஸ்தி, பூஜை இன்னும் அரை மணி நேரத்தில் ஆரம்ப ஆரம்பித்து விடும், போ, போய் குளித்துவிட்டு வேட்டி கட்டிக்கிட்டு வா என்று காலையில் சாப்பிடாதே, டீ காஃபி எதுவும் குடிக்கக்கூடாது என்றார். என்னம்மா இது உங்களோட பெரிய தொல்லையா இருக்கு. நீங்க சாமி கும்பிடுங்க, அது உங்க நம்பிக்கை, என்ன ஏன் போட்டு படுத்துறீங்க? அதுதான் சாமி கும்பிட என்றே ஒருத்தியை கட்டி வச்சிருக்கீங்களே, அவளைத்தானே இதையெல்லாம் செய்ய சொல்லுவீங்க. இப்ப என்ன என்ன தொந்தரவு பண்றீங்க என்றான் பல்லை கடித்து கொண்டு. உங்க நல்லதுக்கு தாண்டா இதெல்லாம் செய்யறோம், புரிஞ்சுக்க, இன்று ஒரே ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போ என்றார் அம்மா. வேறு வழியின்றி அவனும் குளித்து கிளம்பி கீழே வந்தான். ஹாலில் நான்கு பேர் அமர்ந்து ஏதோ பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். தங்கையை தேடினான். திகா எங்கேமா என்று கேட்க, அவளுக்கு பீரியட், அதனால நேற்றே அத்தை வீட்டிற்கு அனுப்பிவிட்டேன் என்றார் அம்மா. சற்று நேரத்தில் பூஜை ஆரம்பமானது. ஆறு பேர் ரெண்டு பெரிய அக்னி குண்டம் வளர்த்து அதில் நெய் ஊற்றி பட்டு சேலை போட்டு எரிய வைத்து இன்னும் ஏதேதோ போட்டு எரிய வைத்தார்கள். சஸ்தியும் தேனுஷாவும் கழுத்தில் மாலையுடன் அமர்ந்து அவர்கள் சொன்னதை திருப்பி சொன்னார்கள். கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணி வரை யாகம் வளர்த்து பூஜை செய்தார்கள். அதே அதிகம் தேனுஷாவை வைத்துத்தான் செய்தார்கள். முதலில் பூஜையில் அமரும் முன் பசிக்குதே பசிக்குதே என்று இருந்தவள் அதன் பிறகு அதன் எண்ணமே இல்லாமல் இவளும் பூஜையில் ஒன்றி போனாள். சஸ்திக்கும் கூட ஆச்சரியமாக இருந்தது. அவள் குடும்பத்தாரை பார்த்தால் இப்படி சாமி பூஜை என்று இருக்கும் ஆட்களாக தெரியலை. ஆனால் பாவம் இவள் என் அம்மா அப்பா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டா. இவளை பூஜை விரதம் என்றே போட்டு படுத்தி விடுவார்கள். என்னமோ போகட்டும், என்னை ஏன் இதில் இழுத்து வைக்கிறார்கள் என்றுதான் முணுமுணுத்தான். பூஜையில் பூஜையில் பூஜையின் நிறைவில் இறை இருவரையும் நிற்க வைத்து மந்திரங்களை சொல்லி ஏதோ வாழ்த்தினார்கள். அதுவும் தேனுஷாவைத்தான் அதிகம் செய்தார்கள். அவனுக்கு கூட பாவமாகத்தான் இருந்தது. ஆனால் அவள் முகம் பூஜையில் அமரும் முன் சோர்வாக இருந்தது. ஆனால் பூஜையின் போது அவள் முகத்தில் ஏதோ ஒரு ஒளி தேஜஸ் வந்தது. இதை எப்போதும் மாமனார் மாமியார் கண்டு இருக்கிறார்கள். பூஜை முடிந்து அவர்கள் சென்ற பின் அவர்கள் சாப்பிட அமர்ந்தார்கள். ஏமா, நீங்க ரெண்டு பேரும் வயதானவர்கள், சுகர் வேற இருக்கு, ப்ரெஷர் எல்லாம் இருக்கு, இப்படி விரதம் இருக்கலாமா என்று திட்டினான். இவர்கள் சாப்பிட அமர சௌந்தரம், நீ கீழே உன் அறைக்கு போ, நான் உனக்கு ஜூஸ் கொண்டு வர்றேன் என்றார். ஏம்மா, அவள் சாப்பிட வேண்டியதுதானே என்று அவன் கேட்க, அவள் விரதம் இருக்காடா, ராத்திரி தான் சாப்பிடணும் என்றார். என்னம்மா இது, பாவம் இல்லையா? என்னடா பாவம், ஊர் உலகத்தில் பெண்கள் யாரும் விரதம் இருக்கிறது இல்லையா என்று அம்மா கேட்க அவன் ஏதோ சொல்ல வர, நீங்க ஏன் சண்டை போடுறீங்க, எனக்கு இது பழக்கம்தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றவள் அவள் அறைக்குள் போக சௌந்தரம் பெரிய கிண்ணம் நிறைய ஆப்பிள் ஜூஸ் கொண்டு போய் மருமகளிடம் கொடுத்தவர், உங்க ரெண்டு பேருடைய நேரமும் சரியில்லை, உங்களுக்காகத்தான் மாமா இந்த பூஜையெல்லாம் பண்றார், உங்களுக்காக வயதான நாங்க ரெண்டு பேரும் விரதம் இருக்கும்போது நீ இருக்கக்கூடாதா சொல்லு என்றார் அவளிடம். பாவம், அவள் என்ன சொல்வாள்? கணவன் தனக்காக தாயிடம் சண்டை போடுகிறார் என்ற சந்தோஷம் உள் மனதில் குத்தாட்டம் போட்டது.